கஜா, நீ ஏல சீட்டு ஆரம்பிச்சுன்னா உனக்கு செம்ம வருமானம் வச்சா, நான் சொல்றதை கேளு.
ஏக்கா, ஏழை சீட்டுல என்னக்கா வருமானம் இருக்க போகுது?
அப்ப குலுக்கு சீட்டு ஆரம்பியே, நான் அருமையான ஆளா இட்டு வந்து விடுறேன்டியே.
இதுல என்ன வருமானம் இருக்குதுன்னு நீ நினைக்கிற?
இந்த பாரு, சீட்டு ஏலம் எடுத்தாங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு சீட்டு காசு கொடு, அது வரைக்கும் வட்டிக்கு விடு.
வட்டிக்கு விட்டா?
இருபது வட்டிலாம் வாங்குறதுக்கு என்கிட்ட ஆள் இருக்காங்க. பத்தாயிரம் கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொலைய வாங்கலாம்டி.
உண்மையா அக்கா சொல்ற?
நீலாம் பண்ணலாம், என் வீட்டுக்காரர் சரியில்லை, அதனால நான் பண்ண முடியல.
இது என்னத்து கூட்டான அந்த கண்ணுக்குது? ஏ கஜா, வெளியே என்ன பண்ணுகிற?
என்ன தம்பி நல்லா இருக்கிறீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு.
நல்லா நல்லா இருக்கிறேன். எப்ப ஜெயில இருந்து வந்தீங்க?
ஜெயிலா? என்ன சொல்ற?
அது ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்து வீட்டுக்காருக்கு எனக்கு சண்டை, அதனால போனேன்.
பக்கத்து வீட்டுக்காரிக்கு உனக்கு சண்டையா இல்ல சீட்டு மோசடியில வந்து புடிச்சு போட்டாங்களா உள்ள?
தம்பி எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்குது. சரி அதை விடு கஜா, நான் சொன்னதை மறந்துடாத கஜா.
என்னடி என்ன சொல்ற அந்த அக்கா?
சீட்டு நடத்தலாம்னு சொல்லுது, செம்ம வருமானம் கிடைக்குமா?
என்னத்துக்கு ஜெயில கம்மியானத்துக்கு போக போறியா?
தம்பி நல்லதே பேசுறது உனக்கு. சொந்த கால நிக்கணும் பாக்குது கஜா, அது பிடிக்கல உனக்கு?
இது வரைக்கும் அவன் சொந்த காலம் நிக்கிறான், கம்முனு வேலையை பாருங்க.
ஏயா, நான் எங்க சீட்டு நடத்தி பணக்காட்சி ஆயிட்டு போறேன்னு உனக்கு பொறாமையா?
அடி பொந்த கோய் மூஞ்சி, அது பேச்செல்லாம் கேட்காத, கம்முனு இரு ஒழுங்கா.
கஜா, நான் உன் நல்லதுக்கு சொன்னேன், உன் வீட்டுக்காரமே இப்படி பேசாத, எனக்கு அதுக்கு வம்பு.
ஏக்கா, அவரு கிடக்குறாரு, நீ ஆளை கூப்பிடுக்கா, சீட்டு ஏலம் விட்டுடலாம்.
துணிச்சலான பெண்ணு நீதான்.
கஜா சொல்றது கேளு, வேணாம்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடின்னு போலாம்.
போடி, உனக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் உரைக்காது, பட்டாதான் புரியும்.
உன் வீட்டுக்காருக்கு பொறாம நீ எங்க வளர்ந்துட போறியேன்னு.
ஆமாக்கா, நான் வளர்றது பிடிக்கவே பிடிக்காது இதுங்களுக்கு.
ஏ சரோஜா, உன்னை எங்கெல்லாம் தேரத்துடிய?
வாக்கா, என்ன விஷயம்?
வட்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் குர்ரி, முந்நூறு ரூபாய் எடுத்துக்கின்னு எழுநூறு ரூபாய் கொடுத்தா போதும்.
அர்ஜென்ட்னு கேக்குற, எங்கிட்ட காசு இல்லையே, என்ன பண்றது?
ஏக்கா, ஆயிரம் ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய் வட்டியா?
ஆமா கஜா, இது மாதிரிதான் கேட்பாங்க, நான் அப்படிதான் காசு சேர்த்தேன்.
ஏக்கா, நானூறு ரூபாய் வட்டி தருதான்னு கேளுக்கா, நான் தரேன்.
என்ன கஜா சொல்ற, உண்மையாவா?
தரேன்க்கா, நீ கேளு முதல்ல.
ஏக்கா, நானூறு ரூபாய் வட்டிக்குன்னா வாங்கி தரேன்க்கா, என்ன சொல்ற நீ?
அர்ஜென்டா சார், வாங்கி குர்ரி அம்மா.
கரெக்டா மாசம் மாசம் வட்டி கொடுத்துடணுக்கா.
கொடுக்கலன்னா சும்மாவா விடுவ, கொடுத்துட்றேம்மா.
கஜா காசு கொடு.
இது இருக்கா, இந்தக்கா அறுநூறு ரூபாய்.
இந்தாக்கா அறுநூறு ரூபா இருக்குது பாரு.
Thanks, நான் வட்டி கொடுத்துட்றேன்னா.
கரெக்டா கொடுத்துடணும்க்கா.
உக்காந்துட்டு நானூறு ரூபாய் சம்பாரிச்சிட்டேன், சூப்பர்க்கா.
இப்படிதாம்மா பணத்தை சம்பாதிக்கணும். ஒருத்தவங்களுடைய கஷ்டம் நம்மளுக்கு லாபம்.
மருமகளே, அந்த பொம்பளைக்கு நீயா காசு தந்த?
ஆ.
ஆமா.
என்னம்மா எப்பம்மா வட்டி கொடுக்க ஆரம்பிச்ச?
இப்பத்துல இருந்து வெறும் கஜா இல்ல, வட்டி கஜா.
அடடா, நீ எப்பம்மா ஜெயிலிருந்து வந்த?
நம்மளை பத்தி எல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்குதே.
அக்கோ, என்ன எல்லாரும் ஜெயிலு ஜெயிலுன்றாங்க?
அது உங்க வீட்டுக்காரர் சொன்னது. அதாம்மா, பக்கத்துல வரைக்கும் எனக்கு சண்டை, அதான் ஜெயிலுக்கு போயிட்டேன்.
ஏய், என்ன மாத்தி சொல்ற, எல்லாம் எனக்கு தெரியும்.
அண்ணா, அங்க பஸ் ஸ்டாண்ட் கிட்ட பிரசாதம் போடுறாங்க, போய் சாப்பிடல.
பிரசாதமா என்கிட்ட சொல்லவே இல்லையே, போய் நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
சோறுன்னா எப்படி அழுது பாரு எங்க மாமனார். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதக்கா.
நான் ஏம்மா தப்பா நினைச்சுக்க போறேன்? உன்னை பணக்காரி சாக்குறதம்மா என்னோட நோக்கமே.
என்ன சரோஜா, உன் வீட்டாண்ட போய் தேடினா இங்க வந்து உட்காந்து இருக்க?
என்னடி மாலா, என்ன விஷயம்?
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அர்ஜென்ட்டா வேணும், கிடைக்குமா?
ரெண்டாயிரம் ரூபாயா? இப்ப என்கிட்ட காசு இல்லையடியே.
ஏய், உன்னை நம்பி வந்திருக்க, என்ன இல்லைன்ற?
ம், நம்பி வந்திருக்கன்ற. கஜா, ஏதாவது இருக்குதா?
எட்நூறு ஆகும்க்கா, ஓகேவான்னு கேளு.
காசு இருக்குது, ஆனா எட்நூறு ரூபா வட்டி ஆகும், பரவாயில்லையா?
எட்நூறு ரூபாய்னா ஆயிரம் ரூபாய் கூட எடுத்துக்கோங்க, எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் சரோஜா.
கஜா, ஆயிரம் ரூபாய் வட்டி எடுத்துக்கோ, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துரு, ஓகேவா?
அப்ப மூவாயிரம் ரூபாயில ஆயிரம் ரூபாய் வட்டி போச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்ற, அப்படிதானே?
அப்படியேதான் குடு, மாசம் மாசம் கரெக்டா கொடுத்துருவா.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கா.
இந்த மாலா, கரெக்டா வட்டி கொடுத்துடணும்.
அதெல்லாம் குத்துருவேம்மா.
இங்க பாரு, என் பணம் இல்ல, கஜாவுது, புரிஞ்சுக்கோ.
அதெல்லாம் புரியுது, ஒன்னாம் தேதி ஷார்ப்பா கொடுத்துட்றேன், சரியா?
அக்கா, ஆனா நீ சூப்பர்க்கா, உக்காந்தத்துல ஆயிரத்தி நானூறு ரூபாய் சம்பாரிச்சிட்டேன்.
நாளைக்கு சீட்ட ஆரம்பிச்சு உன்னை பயங்கர பணக்காரி ஆக்கிடுறேன், நீ கவலைப்படாத. இப்ப கையில எவ்வளவு பணம் வச்சிருக்கிற?
ஐநூறு இருக்குதுக்கா.
அத குடு, நான் நாளைக்கே ஆயிரம் ரூபாய் தரேன்.
ஐநூறு ரூபாய் வச்சுக்கணும் ஆயிரம் ரூபாவா? என்னக்கா சொல்ற?
நான் தான் சொல்றேன்ல, உன்னை பணக்காரி ஆக்குறதா என் நோக்கம். சரி, நாளைக்கே வரேன்.
ஆஹா, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு தெரியலையே.
என்னடி என்ன புலம்பினுக்குற?
வாயா, மூவாயிரத்தி நூறு ரூபாய் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுக்கிறேன், தெரியுமா உனக்கு?
மூவாயிரத்தி நூறு வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா எங்க?
ஆமா, எங்க கையிலே காணோம்.
ஏய் லூசு மென்டல, அருவுக்குதான் உனக்கு. பச்சி பச்சி சொன்னேனேடி, கேட்டியா நீ?
ஏயோ, என்ன திட்டினே போற? அசலும் குத்துட்டேன். ஆமா, வட்டி எங்க?
வட்டியும் வராது அசலும் வராது, அது நம்பர் ஒன் ஃப்ராடு சொன்னேனே, கேட்டியா?
யோ, அப்படிலாம் ஒண்ணு இல்ல, பாக்கிறதுக்கு நல்ல அக்காவா இருக்குதே.
ஆ நொல்லாக்கா, அது ஒரு வருஷம் ஜெயில பூச்சி போடுச்சாங்க தெரியுமா உனக்கு?
ஒரு வருஷமா? என்ன சொல்ற?
எங்க எங்க சரோஜா எங்க? இங்க தான் வந்துக்கிறான். நாங்க
நீங்க யாரு?
சரோஜா இருக்கிறாள், சரோஜா அவளால மூணு லட்சம் ஏமாந்துவேன்.
நான் ரெண்டு லட்சம் ஏமாந்தவன்.
நான் மட்டும் கம்மியா? நானும் ரெண்டு லட்ச ரூபாய் ஏமாந்துக்கிறேன்.
கேட்டுக்கடி கேட்டுக்கா, நல்லவோ வல்லவோ நீ.
அப்ப என் காசு?
அவங்க காசு பல லட்சமா ஊவு, உனக்கு வந்துருமா காசு உடனே?
என்ன இங்கேயும் ஆட்டி போட்டு போச்சா?
என்ன என்ன அந்த மூணு லட்சத்தோட அந்த மூவாயிரத்தையும் சேர்த்து வாங்கிக்கணும். எனக்கு நீ குத்துருந்தா மூவாயிரம்.
என்னத மூணு லட்சத்தோட மூணாயிரம் சேர்த்து வாங்கிக்கவா? என்னம்மா பேசுங்கிற?
என்ன அந்த அக்கா மூவாயிரம் ரூபாய் ஏமாத்திச்சுன்னா?
நான் பாக்குறதுக்கு பாவமா இருக்குண்ணா. மூணு லட்சத்தோட மூணாயிரம் ரூபாய் தானே சேர்த்து வாங்கிக்க.
டேய் மமனுக்கு கோவத்தை கல்பாத.
பிரதர், நீங்களாதான் அந்த ரெண்டு லட்சத்தோட சேர்த்து வாங்கிக்கங்களேன்.
என்னது நானா? நானா? ஏ சரோஜா, உன்னை சும்மா விட மாட்டேன்.
நான் மட்டும் சும்மா விட்டுருவனா? நானும் சும்மா விட மாட்டேன்.
இன்னும் வந்தாங்க கத்திக்கினே போயிட்டாங்க. அப்ப என் காசு?
காசா? ஊ ஊ, ஊ, ஊன்னு போயினே இருக்க வேண்டியதுதான், வா.
ஐயோ, நம்பி ஏமாத்திச்சே இந்த உருண்டை.